ஹாய் பாயெல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம ஷெரின் வீட்டு சாப்பாடில் சூப்பரான ஒரு நான்வெஜ் ரெசிபி தான் பண்ண போகிறோம். என்னென்னா நம்ம வந்து பரோட்டாலாம் செஞ்சோம்னா சூப்பராக ஒரு நான்வெஜ் குழம்பு சால்னா இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட ஆசைப்படுவோம். அதே போல் இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது பார்த்திங்கன்னா பரோட்டாவுக்கு தகுந்த மாதிரி நாட்டுக்கோழியில் சால்னா ஒன்று பண்ண போகிறோம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் ஒரு சால்னா செஞ்சுட்டு நீங்கள் வீட்டில் பரோட்டா செய்யலைன்னா கூட பரவாயில்ல, கடைகளில் வாங்குற பரோட்டாவில் இந்த மாதிரி நீங்கள் ஒரு குழம்பு செஞ்சுட்டு அதை ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். வாங்க அந்த நாட்டுக்கோழி சால்னா எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இவளை ஏன் கையில் பிடிச்சிருக்கேன்னு தெரியுங்களா? போய் கேமரா பிடிச்சி பிடிச்சி அசைச்சு விட்டுக்கிட்டே இருக்கா, அதனால பிடிச்சி கையில் பிடிச்சி அடக்கி வச்சிருக்கேன், அதனால தான். இப்போ வாங்க நம்ம சால்னா எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு கடாய் வச்சுட்டு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மல்லி, ஒரு ஸ்பூன் கசகசா, ஒரு ஸ்பூன் சோம்பு, அப்புறமா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, ஒரு துண்டு பட்டை, ஒரு ஏழு எட்டு போல் வரமிளகாயை போட்டுட்டு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு இதை நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துடலாம். கூடவே ஒரு பத்து போல் ஒரு கருவேப்பிலையும் கிள்ளி போட்டிங்கன்னா இன்னும் நல்ல மணமாக இருக்கும். அதனால கொஞ்சம் கருவேப்பிலையை போட்டு அதையும் வறுத்து எடுத்துட்டு ஒரு தட்டுக்கு மாற்றிடலாம். அடுத்ததாக அதே கடாயில் கொஞ்சம் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுட்டு ஒரு பத்துலேருந்து இருபது போல் சின்ன வெங்காயம், ஒரு பத்து இருபது போல் பூண்டு. நான் சின்ன பூண்டாக இருக்கிறதுனால அதிகமாக சேர்த்துக்கிறேன், நீங்கள் பெருசு பெருசாக இருந்தால் கம்மியாக சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு துண்டு அளவுக்கு இஞ்சியும் எடுத்து சின்னதாக வெட்டி நல்லா இதையும் நல்லா வதக்கிட்டு அது கூட நம்ம ஒரு துண்டு அளவுக்கு தேங்காயை சின்னதாக வெட்டி அதையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு நல்லா கருக விடாமல் வதக்கி எடுத்துட்டு அதையும் ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற வச்சுட்டு மொத்தமாக அரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்ததாக குக்கர் வச்சுட்டு நல்லெண்ணெய் ஊற்றி அதில் ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, ரெண்டு பட்டை இது போட்டுட்டு அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் கொஞ்சம் ஒரு நூறு கிராம் அளவுக்கு வெட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா பொன்னிறமாக வதக்கி எடுத்துட்டு கூடவே ஒரு தக்காளியை சின்னதாக வெட்டி சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கி எடுத்துட்டு நாட்டுக்கோழி அரை கிலோ க்ளீன் பண்ணி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துட்டு அதையும் நல்லா மஞ்சத்தூள், உப்பு இதெல்லாம் போட்டு வதக்கிடலாம். கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கிட்ட இந்த மாதிரி நல்லா வதக்கி எடுத்துட்டு நம்ம அரைச்சி வச்சிருக்க மசாலாவை இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நம்ம காரத்தை பொறுத்து காரம் வந்து நம்ம மிளகாயில் பத்தலை அப்படின்னு இருந்துச்சுன்னா உங்களுக்கு தேவைப்பட்டால் ஒரு ஸ்பூன் அளவுக்கோ அரை ஸ்பூன் அளவுக்கோ கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டு அதையும் நல்லா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விடுங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நமக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு, நிறைய ஊற்ற வேணாம், குக்கர் அப்படிங்கிறதுனால தண்ணி அளவுக்கு அதிகமாக ஊற்றக்கூடாது, கம்மியாக தான் ஊற்றணும். ஊற்றிட்டு குக்கர் மூடி போட்டு விசில் போட்டு ஒரு அஞ்சு விசில் விட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். அடுத்ததாக தேங்காயும் வெங்காயம் வதக்கி வச்சிருந்தோம், அதையும் ஒரு பக்கமாக அரைச்சி எடுத்துக்கலாம். அதையும் ஒரு பேஸ்ட் போல் அரைச்சி எடுத்தாச்சு. ஒரு அஞ்சு விசில் விட்டு ஆஃப் பண்ணதுமே பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி வந்து நல்லா வெந்து வந்துடுச்சு. இதோட இல்லை மறுபடியும் நம்ம அரைச்சி வச்சிருக்க அந்த தேங்காய் விழுது இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து குழம்புக்குள்ளே சேர்த்து நல்லா ஒரு பத்து நிமிஷம் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு கொதிக்க விட்டு வேக விட்டுறலாம். பத்து நிமிஷம் கழித்து எடுத்து பார்த்தா அருமையான நல்ல கமகமன் மணத்தோட ஒரு நாட்டுக்கோழி குழம்பு பரோட்டாவுக்கு ஏற்றப்போல ஒரு சால்னா இந்த மாதிரி சூப்பராக ரெடியாக இருக்கும். நல்லா பரோட்டாவை பிச்சு போட்டு அதில் நிறைய நிறைய ஒரு சால்னாவை கொல கொலன்னு ஊற்றி எடுத்து சாப்பிட்டு பார்த்தா டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும்.